தலைவர் தான் இந்த தொகுதியில தேர்தலில் நிற்கிறாரு அவர் இவ்வளவு எல்லாம் எங்களுடைய தளபதி ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் நற்பணி மன்றம் இயக்கமாக இப்பொழுது கட்சியாக இருக்கிறது இவரை எல்லாம் அவர் செய்திருக்கிறார் சேவை செய்திருக்கிறார் எங்களுடைய தளபதி அவரை நிறுத்தி இருக்கிறார் அவர் இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்

தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் அவர்களோடு மக்களாக இருந்து மட்டும்தான் தளபதியோட இலக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி கண்டிப்பாக அந்த இலக்கை அடைவார் என்பதில் எந்தவிதமும் இல்லை மிக விளவில் கரூர் மாவட்டம் மட்டுமல்ல அனைத்து மாவட்டங்களுக்கும் தளபதி மேலும் உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக வீணாக வீணாகவும் விடமாட்டால் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிந்து கொள்கிறேன் தளபதியோட

உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுடைய குடும்பத்தை பாருங்க தொழிலை பாருங்கள் அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் உங்களுடைய உழைப்பை நம்மளுடைய தளபதிக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும்